உங்கள் குழந்தைங்க முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? கவலையப்படாதீங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்றதுக்கு தான் நம்ம சேனல் இருக்கே. அதுக்கு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? முருங்கைக்கீரை முட்டை பொடி மாஸ். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒரு 2 வரமிளகாயை ஒன்று ரெண்டுமா கிள்ளி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கின பிறகு அதில் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி கொதி வர நேரத்தில் 2 பிடி முருங்கைக்கீரையை அது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வச்சோம்னா நமக்கு சூப்பராக முருங்கைக்கீரை வந்து வெந்துடும். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை ஓரமாக ஒதுக்கிட்டு இப்போ நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி ஒதுக்கிக்கோங்க. இப்போ இந்த கேப்பில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அந்த முட்டை கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் வந்து மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா அதை நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ 70% முட்டை குக் ஆனதும் இப்போ கீரையோட நல்லா மிக்ஸ் பண்ணி பொடி மாஸ் மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, சூப்பராக நமக்கு முருங்கைக்கீரை முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளவுதாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். டாடா, பாய்.